போட்டோ வீடியோ காமிச்சி மிரட்டியே திருமணம். ஜாய் கிறிசில்டா குறித்து இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் பார்த்தீங்கன்னா பரபரப்பான அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜனுடைய இரண்டாவது திருமணம் குறித்த விஷயங்கள் தான் அதிகமாகவே இணையத்தில் வைரலாகுது. ஸோ அந்த வகையில் ஜாய் கிறிசில்டா பார்த்தீங்கன்னா தன்னை மாதம்பட்டி ரங்கராஜ் திருமணம் செஞ்சு தன்னை ஏமாத்திட்டாரு, என் குழந்தைக்கு அவர் தான் அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி புகார் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த வழக்கில் மாதம்பட்டி ரங்கராஜ் என்னை காதலித்து திருமணம் செஞ்சதை ஒப்புக்கொண்டதா ஜாய் கிறிசில்டா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதில் நான் ஜாயை தன்னிச்சையாக திருமணம் செய்து கொண்டதா ஒருபோதும் ஒத்துக்கொள்ளவே இல்லை அப்படிங்கிறத நான் திட்டவட்டமாக சொல்கிறேன். கமிஷன் முன்னாடி நடந்த அடுத்தடுத்த நடவடிக்கைகளின் போது ஜாய் எனக்கு மாதத்துக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் பராமரிப்பு தொகையாகவும் பிஎம்டபிள்யூ காருக்கு ஒன்னேகால் லட்சம் ரூபாய் மாதாந்திர இஎம்ஐயாகவும் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுருந்தாங்க. நான் அந்த கோரிக்கையை மறுத்துட்டேன். மகளிர் ஆணையத்தோட பரிந்துரை உத்தரவில் குறிப்பிட்டுள்ளபடி நான் எந்த வாக்குமூலத்தையுமே அளிக்கிறேன். அந்த பரிந்துரை உத்தரவை எதிர்த்து நீதிமன்றத்தில் நான் முறையீடு செய்வேன். மேலும் உண்மையை நிறுவ எல்லா ஆதாரங்களையும் நான் சமர்ப்பிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு மாதம்பட்டி ரங்கராஜ். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.